Hi friends, welcome to three days three topics. Positive ஃப்ரைடேவுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். எப்போதும் சொல்கிறது தான், பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லி எனக்கும் போர் அடிச்சிருச்சு, கேட்ட உங்களுக்கும் சலிச்சு போச்சு அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். தீர்ந்து போன மெடிசன் டப்பா வச்சு சூப்பரான Tips தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Tip number one, first tip என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கிச் கிச் இருமலுக்காக நான் வாங்கின ஒரு தொண்டவலி சிரப் தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட மேல் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த போர்ஷனை மட்டும் கட் பண்ணி தனியாக எடுத்துக்க போகிறோம். கட் பண்ணுறப்ப பார்த்து கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள், கையில் வந்து கட் பண்ணிக்காதீங்க. குழந்தைங்க பார்த்தீங்க அப்படின்னா பெரியவங்களை பக்கத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃபுல்லாக நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இந்த போர்ஷன் மட்டும் தான் நமக்கு தேவைப்படுது. அந்த போர்ஷன் அடுத்தது ஃபாலோ பண்ணலாம். இப்போ இந்த போர்ஷன் வந்து நம்ம என்னவா யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்யூட்டான ஃபனலாக நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இப்போதைக்கு யார் வீட்லேயுமே வந்துட்டு ஃபனல் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மண்ணெண்ணெய் ஊற்றுறதுக்கு, சீமெண்ணெய் அது மாதிரி விளக்கெலாம் ஊற்றுறதுக்காக அந்த ஃபனல் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக மேல் போர்ஷன் மட்டும் கட் பண்ணிவிட்டு நம்ம ஃபனலாக யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் டூ. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாமா? அப்படியே வாலா பின்னாடி ஒட்டிக்கிட்டே வர அடுத்த டிப் என்னன்னு பார்த்துடலாம். அந்த மேல் போர்ஷனை ஃபனலாக யூஸ் பண்ணிட்டோமா, அடுத்தது கீழ் போர்ஷன் சும்மா இருக்கக்கூடாது, அதை வந்து தனியாக கட் பண்ணிக்குவோம். இப்போ கீழ் போர்ஷனை மட்டும் இந்த மாதிரி அழகாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு குட்டி பிளேட் மாதிரி கிடைக்கும். அப்புறம் அதெல்லாம் ஷேப் பண்ணி ரவுண்ட் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி கடைசியில் ஒரு ஷேப்பு கொண்டு வந்துருங்க. இந்த இடத்துல நீங்கள் டபுள் சைட் டேப் இல்லை க்ளூகன் இல்லை ஃபெவிக்விக் அட்டாச் பண்ணி உங்களோட நிலைவாசல் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் கோல்டன் த்ரெட் வச்சு டெக்கரேட் பண்ணுறதுனாலும் டெக்கரேட் பண்ணிக்கலாம், ஸ்டோன்ஸ் வச்சு டெக்கரேட் பண்ணுறதுனாலும் டெக்கரேட் பண்ணிக்கலாம். பட் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு என்கிட்ட அந்த பிளாஸ்டிக் கேண்டில் இல்லாத காரணத்தினால நான் வந்துட்டு உண்மையான டீ லைட் கேண்டில் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த பிளாஸ்டிக்கில் பட்டன் தட்டினா லைட் எரியும்ல, அதை வந்து நீங்கள் வந்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் வச்சிட்டோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அதுமா பார்க்கறதுக்கு நிலைவாசல் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பட் விளக்கை வந்து தயவுசெய்து ஏற்றி வச்சிடாதீங்க, ஏன்னா அது வந்து பிளாஸ்டிக். டிப் நம்பர் த்ரீ, முதல் பிள்ளை கடை பிள்ளை எடுத்தாச்சு. இப்போ நடுப்பிள்ளைக்கு வருவோம். நடுப்பிள்ளையை கரெக்டாக நடுவுலையே வந்து வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி வெட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இவ்வளோ பெருசு நமக்கு தேவையில்ல, அதில் ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் நமக்கு தேவைப்படுது. பெரிய போர்ஷனாக எடுத்துக்கலாம், ஆனால் அந்த ஸ்டிக்கர் உரிக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பேறியாக இருக்கிறதுனால அந்த ஸ்டிக்கர் இல்லாத பக்கத்தை மட்டும் எழுதிட்டு உங்களோட ஃபர்ஸ்ட் லெட்டர் இனிஷியல் இல்லை யாருக்காவது கிஃப்ட் கொடுக்க போறீங்க அப்படின்னா அந்த இனிஷியல் அந்த மாதிரி அழகாக வரைஞ்சு கட் பண்ணிக்கோங்க. நல்லா ஷார்ப் எஜஸ் இல்லாமல் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நல்லா கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஹோலை வந்து போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் இதை நம்ம key chain key chain ஹோ கீ செயினாக வந்துட்டு யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஜாம் ஆகுது என்னன்னு தெரியல. இப்போ இதில் எந்த லெட்டர்ஸ் வேணாலும் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் எதாவது டெக்கரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்டோன்ஸ், அப்படி இல்லை அப்படின்னா ஓஹெச்பி மார்க்கர் வச்சு நேம் கூட ரைட் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக அழகாக சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். டிப் நம்பர் ஃபோர். அடுத்த டிப், ரொம்ப நாளாக பல்ல தேய்ச்சி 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 தீந்து போன ஒரு ரொம்ப தேஞ்சு போன ஒரு ப்ரெஷ்ஷை தான் எடுத்திருக்கேன். அந்த ப்ரெஷ்ஷோட மேல் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை தயவு செய்து என்னை வெட்டி தூக்கி போட்டுரு, இனிமேல் என்னை யூஸ் பண்ணாத அப்படின்னு என்கிட்ட கதறிச்சு. அதனால் அதை வெட்டி அந்த பக்கமாக ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். பட் அதையும் ஒரு நாள் யூஸ் பண்ணுவோம். இப்போ அந்த கைப்பிடி போர்ஷன் மட்டும் தான் நமக்கு தேவைப்படுது. இதை வந்து பின் பக்கமாக வந்து அடுப்பில் வந்து காமிச்சு இப்படி கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி பிடிச்சிருந்தீங்க அப்படின்னா அழகாக நமக்கு எப்படி வளைஞ்சு வருமோ அந்த மாதிரியே வளைஞ்சு வந்துடும். அஞ்சில் வளையாதது ஐம்பதில் வளையாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால் அது ஹீட்டாக இருக்கிறப்பயே கொஞ்சம் வளைச்சி விட்டுருங்க, நல்லா வந்துட்டு வளைஞ்சிரும். வளைஞ்சதுக்கப்புறம் அதில் ஃபெவிக்விக் இல்லை டபுள் சைட் டேப் போட்டு ஒரு எந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு ஒட்டுறீங்களோ ஒட்டணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல ஒட்டிட்டீங்க அப்படின்னா நம்மளோட க்யூட்டான ஒரு ஹேங்கிங், அதாவது ஒரு ஹோல்டர் வந்துட்டு ரெடி ஆகிடும். இதில் வந்து கீஸ் மாட்டிக்கலாம், இல்லை இந்த மாதிரி டவல்ஸ் எது வேணாலும் நீங்கள் வந்து மாட்டி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபைவ். அடுத்த டிப் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்ணு மூக்கு காது வாய்க்கெலாம் ஊற்றுற அந்த சொட்டு மருந்து டப்பா தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அந்த டப்பாவை எதுக்குடா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தால் திடீர்னு ஒரு ஐடியா தோணுச்சு. அந்த மேலே இருக்க போர்ஷனை கொஞ்சம் நேரம் கழட்டி ஓரமாக வச்சுட்டு அதில் வந்து தேங்காய் எண்ணெயை ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணிவிட்டு திருப்பி மேலே இருக்க ஓரமாக வச்சதை தூக்கி போட்டுட்டு இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆயில் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து, அதாவது ஆயில் ஊற்றுவோம்ல, இந்த கதவு கிரிச் கிரிச்சுன்னு சத்தம் கேட்கும், அந்த மாதிரி கதவுக்கு. அதுக்கப்புறம் அந்த தையல் மிஷின் வச்சுருந்தீங்க அப்படின்னா தையல் மிஷினுக்கு ஊற்றிக்கலாம். இல்லை வேறு எதுக்காவது யூஸ் பண்ணுறது அப்படின்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிப், தூக்கி போட்டுறாதீங்க. நீங்கள் க விலை கொடுத்து வாங்குறத விட இந்த மாதிரி சிம்பிளாக யூஸ் பண்ணிட்டு போகலாம். எதுக்கு தூக்கி போட்டுட்டு வாங்க, எல்லாத்தையும் ஓரமாக எடுத்து வச்சோம் அப்படின்னா ஒரு நாள் கண்டிப்பாக யூஸ் ஆகும். டிப் நம்பர் சிக்ஸ். அடுத்த டிப் பார்த்துடலாம். இது கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ் டப்பாவாக பார்த்து எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஏதோ ஒரு இதுக்கு கொடுத்துருக்காங்க, அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா நல்லா பெரிய சைஸில் இருக்கிற ஒரு அண்டா சைஸில் இருக்க ஒரு டப்பா எடுத்துக்கிட்டேன். கீழே வந்து லைன் டேட்ஸ் பாக்ஸ் எடுத்திருக்கேன். ரெண்டுமே ஒரே மாதிரி வேணும்னா கூட நீங்கள் ஒரே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த அண்டா சைஸ் எடுத்தல அதில் ஒரு ஹோலை போட்டு அந்த டானிக் பாட்டில் எடுத்து மேலே இந்த மாதிரி கேப் மாதிரி சொருகி விட்டுட்டேன். மூடி இருந்துச்சு அப்படின்னா மூடி போட்டுக்கோங்க, இல்லை மூடி வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்துட்டு ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா கீழே வந்துட்டு நான் க்ளூகன் போட்டு ஃபிக்ஸ் பண்ணி ஒட்டிட்டேன். கீழே ஒரு ட்ரே, மேலே ஒரு ட்ரே. இதை நீங்கள் பெரிய சைஸ் வெங்காய ட்ரே கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். மேலே வெங்காயம் தக்காளி, அதுக்கப்புறம் இல்லைன்னா மேலே பூண்டு, கீழே சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் அப்படி எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். உள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா மண் ஃபில் பண்ணுறதுனால ஃபில் பண்ணிக்கலாம். நான் வந்து அந்த ஃபனல் யூஸ் பண்ணுறதுக்காக தண்ணி ஃபில் பண்ணது அப்படியே இருக்குது. பட் நீங்கள் வந்து தண்ணி ஃபில் பண்ணாதீங்க, மணல் ஃபில் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஸ்பூன் ஸ்டாண்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா என்கிட்ட வெங்காயம் தக்காளி பூண்டு வெங்காயம் எதுவுமே இல்லாத காரணத்தினால் கீழே வந்து சுண்டக்காவும் மேலே வந்து கத்திரிக்காயும் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து வெஜிடபிள் ட்ரேவாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கீழே இஞ்சி போட்டுட்டு மேலே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா பூண்டு போட்டு வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா தக்காளி, ஏன்னா அது வந்து நல்லா பெரிய சைஸ் பாக்ஸ், மேலே வந்து எப்படியும் ஒரு அரை கிலோ பிடிக்கும், கீழே வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா இடத்தையும் அடைக்காது, நம்மளோட வெஜிடபிள் ட்ரேவும் ரெடி ஆகிடும். பார்க்க ரொம்ப க்யூட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. டிப் செக்ஷன் இதோட முடியுது. இப்போ நம்ம பிரேஸ்லெட் செக்ஷன் பார்த்துடலாமா? நியூ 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 லான்ச்சிங் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மெயின்லி ஃபார் காலேஜ் கேர்ள்ஸ் குர்த்தாவாக இருக்கட்டும், ஜீன்ஸ் பேண்ட்டாக இருக்கட்டும், ஷர்ட் அண்ட் டாப்பாக இருக்கட்டும், ரொம்ப சூப்பரான ஒரு சாம் பிரேஸ்லெட் தான் நம்ம வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா வெரைட்டி ஆஃப் சாம்ஸ் வந்துட்டு தொங்கிட்டு இருக்கும். இதில் நிறைய கலர்ஸ் வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பேர்ல், அதுக்கப்புறம் வந்துட்டு கிராக்கல் பீட் வச்சு கீழே க்யூட்டான ஒரு ஃப்ளவர் ஹேங்கிங், அதுக்கப்புறம் ரெண்டு பீடு காம்பினேஷனில் ஒரு ஹேங்கிங், இது வந்துட்டு நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். இது நிறைய பேர் கேட்டது மெட்டல் சாம் வந்துட்டு நேமில் வந்துட்டு நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஒரு ஹேங்கிங், அதுக்கப்புறம் ஒரு பேர்லோட கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேம் வந்துட்டு வந்துடும். அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டல், ரெண்டு பக்கமும் நல்லா பாலிஷ்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி customised bracelet hundred plus models அவைலபிளாக இருக்குது, நேம் பிரேஸ்லெட்ஸ். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை மாடல்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கலெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வேணுன்ற மாடல்ஸை நான் சென்ட் பண்ணிடுவேன். இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.